எல்லாருக்கும் ஹாப்பி இங்கிலீஷ் நியூ இயர். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் விஷ் பண்ணி மெசேஜ் அனுப்பிட்டே இருப்பீங்க. எல்லாத்துக்கும் என்னால் ரிப்ளை பண்ண முடியுமான்னு தெரியல. ஸோ அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த வருஷம் நான் பண்ண வீடியோவில் உங்களுக்கு எது மோஸ்ட் ஃபேவரட் வீடியோ அண்ட் எதுக்காக அந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பர்சனலாக அந்த வீடியோ ஷேர் பண்ணி.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணி ப்ரோ. ஆக்சுவலாக அவங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஹாப்பி நியூ இயர் அப்படிங்கிற மெசேஜ் வந்து ஏகப்பட்ட மெசேஜ் வரும். ஸோ அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக இப்போ அவங்க வந்து உங்களுக்காக ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்க பண்ணதுலேயே எது க்யூட்டான டிக்டாக், எது ரொம்ப பெஸ்ட்டான டிக்டாக், உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்ச டிக்டாக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யார் அவங்கள ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுறாங்களோ அந்த மெசேஜை எடுத்து அவங்க வந்து ஸ்டோரியில் மென்ஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு க்யூட்டான ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் இன்னும் வெயிட் பண்ணுறீங்க? இப்போவே அவங்களோட என்ன டிக்டாக் பிடிக்கும், அவங்களுக்கு நீங்கள் விஷ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ மூலமாக விஷ் பண்ணிக்கோங்க.